இரண்டு அணியினர்களும் மிக அழகாக எடுத்துரைத்தார்கள். ஒரு பக்கம் சமூக வலைதளங்களால் ஏற்படுகிற தீமைகள், நிறைய தீமைகளை, நேரத்தை எப்படியெல்லாம் வீணாக்குகிறது. சும்மா தடவிக்கிட்டே உட்காந்துருக்கான். அது மட்டும் இல்லாமல் நேராக ஃபோன் அடித்து யூடியூப்பில் என்ன வந்திருக்கு, இன்னைக்கு என்ன குழம்பு வைக்கலாம், வெண்டிக்காய் குழம்பு வைக்கிறத ஒரு பெருமையாக கருதுகிற காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னொரு பக்கம் உடல் நலனை கெடுத்து விடுகிறது சமூக வலைதளங்கள். நிறைய பேர் வியாதிக்கு உள்ளானது வலைதளங்களால். விளையாடுற புள்ள இன்னைக்கு விளையாடவே போறதில்லை. கையில் தூக்கி செல்போனை கொடுத்துட்டோம்னு சொன்னால் அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது தான் சாப்பாடு ஊட்டப்படுகிறது. இந்த அம்மா ஒரு பக்கத்து செல்போனை வச்சுக்கிட்டு பிள்ளைக்கு செல்போனை கொடுத்துட்டு சோறு ஊட்டினா எப்படி இருக்கும்? வாய்க்குள்ள திணிக்கிறது போல மூக்குள்ள திணிக்குது. இந்த இணையதளங்கள் நிறைய மோசடிகளுக்கு காரணமாக இருக்கிறது. சைபர் கிரைம் வருவதற்கு எது காரணம்? இணையதளம். முதல்லலாம் திருடுறது இதெல்லாம் வந்து சின்ன சின்ன திருடா இருந்துச்சு. இப்போ அப்படிலாம் இல்லை, மொத்தமாக பேங்க்கே கொள்ளையடிச்சிட்டு போயிடலாம், பேங்க்கே தூக்குறது. ஜலாலஜர்த்து அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கிறார் இல்லையா? பெரும் பெரும் பாவங்கள் இணையதளங்களால் இணைந்திருக்கிறது. குடும்பம் சுருக்கமாக நாசமாய் போய்விட்டது. இணையதளம் வந்தது, குடும்பங்கள் எல்லாம் சிதைந்து போனது. அண்ணன் தம்பி உறவெல்லாம் இல்லை. இனி வர்ற காலத்துல எல்லாம் ஒருத்தன் ஒருத்தன் பேச மாட்டான், எல்லாம் செல்போனோட பேசிக்கிட்டு இருக்கானே தவிர சொந்த பந்தங்களோடு பேசுவது குறைந்து போன காலத்திலே விட்டிருக்கிறோம். சமீபத்தில் நீங்கள் எல்லாம் பார்த்திருக்கலாம், ஒரு அம்மா புருஷன்ட்ட 70 வயசுக்கு மேல, புருஷன் வயசு 72, 72 வயசு புருஷன்ட்ட அந்த அம்மா கேட்குது, வெட்டிங் டே வரப்போகுது, எனக்கு ஒரு பட்டுச்சேலை வேணும். அந்த அம்மாவுக்கு வயசு எவ்வளோ இருக்கும்? 70 வயசு. Wedding day. அவர் 70 வயசுல உனக்கு எதுக்குடி பட்டுச்சேலை முடியாதுன்ட்டாரு. நான் கொண்டு வர்றேன் பார். தன்னுடைய 25 வயசு போட்டோவை தூக்கி போட்டு, என்னை யாரெல்லாம் விரும்புகிறீர்களோ இந்த அட்ரஸுக்கு பட்டுச்சேலை அனுப்புங்கள். 40 பட்டுச்சேலைக்கு மேலே வந்து சேர்ந்துருச்சு வரிசையா. யாரா அனுப்பியிருக்கான்னு பார்த்தா எல்லாம் 50 வயசுக்கு மேலே இருக்க ஜொல் பார்ட்டி. அனுப்புனவன் ஃபுல்லாக எல்லாம் 50 வயசுக்கு மேலே பரிச்சயம் அனுப்பிச்சிருக்கான். புருஷன்ட்ட சொல்லிச்சு, பார்த்தீங்களா, ஒரு சேலை வாங்கி கொடுக்க முடியல உன்னால், எத்தனை சேலை வருது பார்த்தியா? அப்போ என்ன வேண்டாலும் செய்ய முடியும். தீமைகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தால் நன்மைகள். நாளைக்கு தூக்கு கைதி, தியத்து கொடுத்தால் விடுதலையாகி விடுவார்.
10 கோடி ரூபா தேவை. நம்ம ஊரில் என்ன முக்கு முக்குனாலும் 10,000 தாண்டாது. ஆனால் ஒரே ஒரு செய்தி, 24 மணி நேரத்திலே அந்த மனிதனின் உயிர் பாதுகாக்கப்பட்டது. ஒவ்வொரு நாளும் மருத்துவத்திற்காக மட்டும் இணையதளத்தின் மூலமாக வரக்கூடிய தொகை எவ்வளவு தெரியுமா? 2-3 நாட்களுக்கு முன்னால் எழுதுகிறார்கள், 640 கோடி ஒவ்வொரு நாளும் உயிர் காப்பதற்காக. இப்படி ஒரு பக்கம் நன்மைகள் குவிந்து கொண்டே இருக்கிறது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளோடு முதல்ல எல்லாம் பேசுறதா இருந்தால் அவ்வளோ பெரிய சிரமம் இல்லையா? இன்னைக்கு அப்படிலாம் இல்லை, அழகாக ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு வீட்டில் ஒன்றா உட்காந்து பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் இணையதளம் தந்திருக்கிற வரம் தானே என்று ஒரு பக்கம். சரி, கடைசியில் என்னதான் சொல்ல வர்றீங்க சார்? இந்த நடுவராக போடுறதை விட பெரிய கஷ்டம் உலகத்தில் எதுவுமே இல்லை. ஒரு பக்கம் பார்த்தா ஒரு கண்ணு தீமையை காட்டுது, இன்னொரு கண்ணு நன்மையை காட்டுது. இப்ப பிரச்சனை எது? வலது கண்ணுன்னு தான் பிரச்சனை இல்லையா? இப்ப இரண்டு பக்கமும் நன்மையும் தீமையுமாய் இணையதளம் இருக்கிற போது சரியத்து ரீதியாக நான் சட்டுன்னு விஷயத்துக்கு வந்துடணும், முடிச்சிடணும். ஏன்னா அடுத்து 2 பேச்சாளர்கள் வேறு காத்து கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, ஒரு வீட்டுக்குள்ளே என்ன நடக்க வேண்டும், ஒரு ஊருக்குள்ளே என்ன நடக்க வேண்டும், சமூகத்திற்குள்ளே என்ன நடக்க வேண்டும், அது அனைத்தையும் சுருக்கி நம் கையிலே கொடுத்தது தான் இணையதளம். ஒரு கம்ப்யூட்டர் உள்ள வந்துருச்சு, ஒரு கால்குலேட்டர் உள்ள வந்துருச்சு, ஒரு வாட்ச் உள்ள வந்துருச்சு, எல்லாம் வெளியில் இருக்கிற அத்தனையும் உள்ளே கொண்டு வந்து சௌகரியத்தை கொடுத்திருக்கிறது இணையதளம். இன்றைக்கு எல்லா வகையிலும் வழில் அக்சரி ஹுக்குமுல் குல்லி என்று எங்க உஸ்தாது பாடம் நடத்தி இருக்கிறார்கள். இணையதளம் இல்லை என்றால் நகரம் இல்லை, இணையதளம் இல்லை என்றால் தமிழகம் இல்லை, இணையதளம் இல்லை என்றால் இந்தியா இல்லை. உலக அத்தனைக்குமான இணைக்கும் தளம் இணையதளம். அது இல்லை என்று சொன்னால் நாம் பிற்படுத்தப்பட்ட சமூகமாக மாறிப்போய் விடுவோம். நாம் அது தவறு என்றால் எல்லோரின் கையிலும் ஏன் அதை வைத்திருக்க வேண்டும்? தூக்கி எறிந்து விடலாம். இணையதளம் அதனால் ஏற்படுவது நன்மையே நன்மையே நன்மையே. இரண்டு அணிகளும் அழகாக பேசினார்கள். ஒரு அணி 49, ஒரு அணி 51 என்று சொல்லி என் வாதத்தை நிறைவு செய்கிறேன். வாஹுரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.